வேலும் மயிலும் சேவலும் துணை. திருப்புகழ் கேட்போம், முருகன் திருவருள் பெறுவோம். திருவண்ணாமலை திருப்புகழ். புலையனான மாவீனன் வினையிலேகுமா பாதன் பொறையிலாத கோபீகன் முழுமூடன் புகழிலாத தாமீகன் அறிவிலாத காபோதி பொறிகளோடி போய் வீழு மதிசூதன் நிலையிலாத கோமாளி கொடையிலாத ஊதாரி நெறியிலாத வேமாளி குலபாதன் நினது தாளை நாடோறு மனதிலாசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. நினது தாளை நாடோறு மனதிலாசை வீடாமல் நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. சிலையில் வாழிதானேவி எதிரி ராவணார் தோள்கள் சிதையுமாறு போராடி ஒரு சீதை சிறையிலாமலே கூடி புவனி மீதிலே வீறு திறமியான மாமாயன் மருகோனே. அலையமேறு மாசூரர் பொடியதாக வேலேவி அமரதாடியே தோகை மயிலேறி அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே. அதிக தேவரே சூழ உலக மீதிலே கூறும் அருணை மீதிலே மேவு பெருமாளே. உன்னை நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. அருணை மீதிலே மேவு பெருமாளே. உன்னை நினையுமாறு நீ மேவி அருள்வாயே. அருணை மீதிலே மேவு பெருமாளே. பெருமாளே.